என் தங்கப்பிள்ளையே, மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியலான இன்று உன் வீட்டிற்கு அருகில் ஒரு பெண் நீண்ட நேரமாக நின்று கொண்டிருக்கின்றாள். என்னவென்று இவளை பார்த்து இவள் எதற்காக வந்திருக்கிறாளோ அந்த காரணத்தை கேட்டு ஒன்று அவளை உள்ளே வரவழைக்க வேண்டும், இல்லை அவளை வெளியே அனுப்ப வேண்டும். இரண்டில் ஒன்றை இன்று நீ செய்து முடிக்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தாண்டி நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று புரிந்து கொள்ளும் இந்த நேரம் நமக்கென நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சற்று கவனமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா இன்று உனக்கு இந்த விஷயத்தை எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறக்காதே. தெளிவில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ ஏக்கம் கொண்டு தவிப்பதை எல்லாம் நிறுத்திவிடு. இனி உனக்கான நேரம் என்னவென்றும் உனக்கான காலம் என்னவென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்வதை எப்பொழுதும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கத்தான் வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை எடுத்துச் சொல்லத்தான் வேண்டும். வராகி நின்று நல்லதோ கெட்டதோ உனக்கு எடுத்துச் சொல்ல நினைப்பதற்கு காரணமே உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளை விட்டு விலகிவிட வேண்டும். ஒருவேளை உனக்கு நல்லது நடந்தால் அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உனக்கு ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தந்து கொண்டே இருக்கும் நேரம். எல்லாவற்றையும் கடந்த ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு விஷயத்திற்கு உன்னை நீ யாரென்று செதுக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனையும் சரியாக நடப்பதை நீ எப்பொழுதும் கவனமாக கண்டுகொள்வாய். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை இனிமேல் உன் வசமாகுவதை நீ எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள்வாய். எதிர்பாராத நேரங்கள், எதிர்பாராத விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக நீ மீட்டு கொண்டு வரக்கூடிய காலம் இது. எப்பொழுதுமே நமக்கு நல்லதை மட்டுமே நினைப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. எப்பொழுதும் நமக்கு தீமைகள் மட்டுமே நடக்கும் என்றும் நாம் நினைக்கவும் முடியாது. அப்படியே நினைத்து நாம் பயந்து கொண்டும் இருக்க முடியாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் எதிர்பார்க்க முடியாத கட்டத்தில் நம்மை தேடி வரக்கூடிய விஷயங்களை நாம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து விட்டால் போதும். கொஞ்சம் என்னவென்று நாம் உணர்ந்து விட்டால் அது போதும். நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
இந்த நேரம் உனக்காக இந்த வராகி முன்னின்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் நீ எதற்காகவும் பதறிக்கொண்டிருக்க வேண்டாம். எதற்காகவும் மனம் கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். உன்னை நான் எப்பொழுதும் இந்த சந்தோஷத்தின் உச்சத்தை கொண்டு வந்து நிறுத்தி உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கு வழிநடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதை எதிர்பார்த்து நிற்கிறோம் என்பது முக்கியமல்ல, என்ன நடக்கிறது என்பதுதான் முக்கியம். இந்த வாழ்க்கையும் அப்படித்தான். உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகவே தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ எதையுமே நினைத்து மனம் பதற அடையக்கூடாது. மனம் பதறிவிட்டது என்றால் நாம் எடுக்கின்ற முடிவுகள் எதுவுமே நமக்கு சரியாக அமையாது. நாம் எடுக்கின்ற எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கான தீர்வுகள் கிடைக்காது. நம்மை சுற்றியிருந்து நாம் என்னவாக மாற்றுகிறோம் என்பதுதான் முக்கியம். நம்மை தேடி வரக்கூடிய எல்லாமும் நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதுதான் முக்கியம். இதை எல்லாவற்றிலும் உன் கவனத்தை நீ செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இதை எல்லாவற்றிலும் உனக்கான நேரத்தை நீ உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதை எல்லாம் நினைத்து என் பிள்ளை இனிமேல் நீ எந்த இடத்திலும் மனம் வருந்தாதே. இன்று உன் வீட்டு வாசலில் நிற்கக்கூடிய அந்த பெண்ணை நீ நிச்சயமாக சரி கட்டத்தான் வேண்டும். உடனடியாக வெளியே சென்று ஓடி பார்க்கிறாயா? என் பிள்ளையே, பொறுத்திரு. அம்மா சொல்ல வருவது என்னவென்று கேட்டுவிட்டு அதன் பிறகு அவளை பார்க்கச் செல். நீயாகச் சென்று வெளியில் நிற்கின்ற எவளையாவது விரட்டி அடித்து விடாதே. அம்மா யாரென்று உனக்கு விளக்கமாகச் சொல்கின்றேன். அதன் பிறகுதான் நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியும் என்பதனை புரிந்து கொள். இத்தனை நாளும் இந்த வராகி நான் உனக்காக உன்னை தேடி வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களை சரியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய உறுதியை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னாலும் எதையுமே தாண்டி நாம் பெறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம் முன்னின்று நமக்கானவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பெற்றிட வேண்டும் என்பதுதானே உண்மை. நமக்காக யார் வருவார்கள்? நல்லது செய்ய யார் வரப்போகிறார்கள்? தேவையில்லாத விஷயங்களை பேசவும் தேவையில்லாத வார்த்தைகளை பேசவும் யாராவது இங்கு வரப்போகிறார்கள் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உண்மையான ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்க ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. உண்மையான சந்தோஷத்தை உனக்கு தந்துவிட ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. நீ விரும்பியதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கவும் நீ ஆசைப்படுவதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்கவும் ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
இந்த நேரத்தை என்னவென்று நீ யோசித்து கொண்டிருந்தாலும் இனி உனக்கு என்ன நடக்குமோ அது எல்லாமுமே சரியாகவே நடக்கும். என்ன நடக்குமோ அது எல்லாமும் உனக்கு கவலையின்றி கிடைக்கும். எதற்குமே என் பிள்ளை நீ பதறாமல் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரத்தை நீ சரியாக ஒன்றன் பின் ஒன்றாக முன்னிறுத்து. எப்பொழுதும் போல அம்மா உனக்கு கை கொடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதில் நிச்சயமாக எந்த கஷ்டமும் வேண்டாம். நான் இருக்கும் இந்த நொடிகளுக்கு எப்பொழுதுமே பொறுப்பெடுத்து கொள்ளும் இந்த வாழ்க்கையை எண்ணி என் பிள்ளை நீ பதறாமல் இருந்து கொண்டிரு. எது எதுவும் உனக்கு எதையும் கொடுக்கும். எல்லா நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தை எப்பொழுதுமே உனக்கு சாதகமாக நீ பயன்படுத்தத்தான் இந்த பெண் உன் வீட்டு வாசலில் நிற்கிறாள். இந்த வெள்ளிக்கிழமையில் உன் வீட்டை தேடி வந்திருக்கிறாள் லக்ஷ்மி தாயானவள். இவள் இருப்பதை உன்னால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இன்று அவளை உள்ளே வரவழைக்க வேண்டியது உன்னுடைய கடமையல்லவா? உன்னை தேடி வந்த பல பிரச்சனைகளுக்கும் முடிவு கட்ட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல தீமைகளுக்கு இன்றே முடிவினை நாம் வைத்துவிட வேண்டும். இல்லை என்றால் வேண்டும் என்றே உனக்குள் பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் தந்து கொண்டே இருப்பார்கள். வேண்டும் என்றே உனக்கு பல கஷ்டங்களையும் கவலைகளையும் இவர்கள் தந்து கொண்டே இருப்பார்கள். இப்படி நீ இன்று லக்ஷ்மி தாயானவளை உன் வீட்டிற்குள் வரவழைக்காமல் இருந்து விட்டாயானால் இனி நடக்கக்கூடிய பல ஆச்சரியமான விஷயங்கள் எதுவும் உனக்கு நடக்காமல் போய்விடும். அத்தனையிலும் நீ அடைய நினைக்கின்ற வெற்றி உனக்கு கிடைக்காமல் போய்விடும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் நாம் உணரும் இந்த காலத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய எந்த மாற்றத்தையும் நாம் தொலைக்கக்கூடாது. நம்மை சுற்றி வந்த இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் ஒரு காலமும் விட்டுவிடக்கூடாது. வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உன் வீட்டை தேடி வருகின்ற லக்ஷ்மி தாயானவளை நீ நிச்சயமாக அடையாளம் கண்டுகொள்ளாமல் இருக்க முடியுமா? யாரும் உனக்கு எதையும் சொல்லாமல் போகட்டும். ஆனால் நான் இருந்து உனக்கு சொல்வது இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சத்தை என்னவென்று உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் இந்த வாழ்க்கை என்பதனை மறந்து விடாதே. பணம் என்ற ஒன்று இங்கு ஒவ்வொருவரையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. பணம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை அதிகமாக வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது.
இந்த பணம் இல்லாததனால்தான் இத்தனை அவமானங்களையும் தூக்கி சுமப்பதாக நீ நினைக்கிறாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த அவமானத்தை எல்லாம் நீ கடந்து வர வேண்டும் என்றால் உன் இல்லத்தில் லக்ஷ்மி தாயானவள் வாசம் செய்ய வேண்டும். இவள் இருக்கும் இடம் எப்பொழுதும் அந்த இடத்தில் நிரந்தரமான மகிழ்ச்சியை கொடுக்கும் இடமாக அது இருக்கும். தெய்வம் இருக்கும் இடத்தில் நீ என்ன நடந்தாலும் எதை நினைத்தாலும் அவை எல்லாமுமே உனக்கு நல்லபடியாகவே முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே என்றென்றுமே நான் இருக்கும் இந்த நேரத்தை என் பிள்ளை நீ தொலைக்காமல் இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக புரிந்துவிடும். ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கவனமாக என்னவென்று தெரிந்துவிடும். நான் இருப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னோடு பயணிப்பதை நீ எப்பொழுதுமே சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு உனக்கு இத்தனை நாளும் சொல்லி தந்த விஷயத்தை எல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிவு செய்து விட்டாயானால் அது போதும். உன் முன்னால் நான் நிற்பதையெல்லாம் உனக்கு எப்பொழுதும் தெரியப்படுத்தி கொண்டே இருப்பேன் என்பதனை மறக்காதே. வராகி என்பவள் உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரையிலும் உனக்கு ஏற்படுத்திய விஷயங்கள் மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை தந்து கொண்டே இருக்கும். இன்று நான் உனக்கு சொல்வது போல உன் இல்லத்தின் வாசலில் லட்சுமி தாயானவள் நிற்கிறாள் என்று நான் உத்திரவாதத்தோடு உனக்கு சொல்கின்றேன். வாசலுக்கு செல்கின்ற என் பிள்ளை, அம்மா தாயே உள்ளே வா என்று சொல்லி மனதார அழைத்து வா. நிச்சயமாக இன்று இது நடப்பது உறுதி. இல்லாது போனால் அம்மாவை நிச்சயமாக என் குழந்தை நீ எவ்வளவு வேண்டுமானாலும் திட்டலாம். ஆனால் நம்பிக்கையோடு நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும். நான் இப்பொழுது வெளியில் செல்கிறேன். வெளியில் நின்று அம்மா தாயே உள்ளே வா என்று அழைக்கிறேன். என் எதிர் வீட்டில் இருப்பவள் என்னை பார்த்து என்ன நினைப்பாள்? என் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் என்னை பார்த்து என்ன சொல்வார்கள் என்று எல்லாம் என் பிள்ளை நீ யோசிப்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை எல்லாவற்றையும் சுற்றி வந்து உனக்கான நேரங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உன்னோடு நான் பயணிக்கும் இந்த தருணத்தை நீ சற்று உன்னிப்பாக கவனித்திருந்தால் தானே அது உனக்கு என்னவென்று தெரியும். உன்னை நான் எப்பொழுதுமே சரியாக மீட்டு கொடுக்க வருவேன் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எதற்கும் எதற்கும் எந்த இடத்திலும் பதறிக்கொண்டிருக்காமல் உன் முன்னால் நிற்கும் இந்த காலங்களை எல்லாம் விட்டுவிடாமல் எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு நீ இருக்கும் பொழுது இவையெல்லாமும் உனக்கான அதிசயத்தையும் உனக்கான ஆச்சரியத்தையும் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமான வெற்றியை கொடுக்கும்படி நீ வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் சொல்வதன் மூலமாக உனக்கு எடுத்துச் சொல்கிறது என்றால் அந்த இடத்தில் நின்று அத்தனையையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்னாலும் எதையுமே கடந்து நாம் வாழக்கூடிய இந்த நேரத்தை நாம் இனிமேலும் தவிர்க்கக்கூடாது. சூழ்ந்து வரக்கூடிய நன்மைகளை நாம் விட்டுவிடக்கூடாது. அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான் என்று நினைத்து நினைத்தே தொலைத்தது எல்லாம் போதாதா? இனிமேல் எதையுமே தொலைக்க வேண்டாம். எதையுமே இந்த வாழ்க்கையில் நாம் இழக்க வேண்டாம். நம்மை தேடி வரும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நமக்கு இனிமேல் ஒவ்வொன்றிலும் நம் வாழ்க்கையை என்னவென்று நமக்கு உணர்த்துவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. யார் சொல்வதையும் என் பிள்ளை எண்ணி நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் சற்று உன்னிப்பாக நீ கவனித்துப்பார். உனக்காக நான் ஏற்படுத்தக்கூடிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு முடிவு செய்து பார். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மாற்றத்தை நான் எப்பொழுதும் உனக்கே உனக்கென தந்து கொண்டிருப்பேன். இனி என்னாலும் நான் இருப்பது உனக்கு புரிந்துவிடும். எந்த நேரமும் நான் வருவதை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக உணர்த்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் கடந்து உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். ஆனால் நீ எப்பொழுதும் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இதையெல்லாம் உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நம்பு. பொறுமையோடு நின்று எதையும் உணர வேண்டும் என்பதனை நம்பு. உன் பொறுமைக்கு எப்பொழுது சோதனை வருகிறதோ அப்பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பியது எதுவென்றாலும் அதையெல்லாம் உன்னிடத்தில் இருந்து பறித்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நின்று என்னவென்று உன் கைகளில் இருந்து பறித்து விடுவதை நீ ஒரு நாளும் மறக்காதே. நடக்கும் நல்லது உனக்கானது என்பதனை உணர்ந்து தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகும் நேரம் உன்னை சுற்றி பல தீய விஷயங்கள் நடக்கிறது என்பதனையும் புரிந்து நீ மனநிறைவோடு இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த தாயின் அன்பு கொண்டு உனக்கு நான் பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா நினைத்தது போல உன் வாழ்க்கையில் பல சாதனைகளை புரிந்து கொடுப்பேன். நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களை உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதற்காகவும் இனிமேல் வருத்தம் கொள்ளாதே. நான் சொன்னது போல லக்ஷ்மி தாயானவளை இன்று உன் இல்லத்திற்குள் வரவழைத்து விடு. நிச்சயமாக உன் வீட்டில் நின்று அவள் பண வரவை அதிகப்படுத்தி கொடுப்பாள். பணம் வருவதற்கு தடையாக இருக்கின்ற வழிகளை எல்லாம் அவள் நிச்சயமாக உனக்கு சரி செய்து கொடுப்பாள். உன்னை தேடி வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று உணர்த்தி உனக்காக இவை அத்தனையையும் அவள் நிலையாக நிறுத்தி கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே.
அம்மாவினுடைய அன்பு உனக்கு எந்த இடத்திலும் கைகொடுத்து உதவுவதை நீ இனிமேல் தான் புரிந்து கொள்ளப் போகின்றாய். நான் இருந்து உனக்கு நடத்துவதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து புரிந்து நடந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. நல்லது நடக்கட்டும். நம்பிக்கை எப்பொழுதுமே உனக்கானதாக மாறட்டும். இனி நடக்கும் விஷயங்கள் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.